முருகப்பெருமான் துணை. மகான் விஸ்வாமித்திரர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. அவதார வள்ளலே அரங்கா, அறமாக வாழும் தேசிகா, அவனி காக்க வந்த ஞானியே, அண்ணலே உன் பெருமை கூறி கூறியே துல்லிய ஆசிதனை குறைவிலா குரோதி தகர்த்திங்கள் இரு மூன்று திகதி புகரோன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் நாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இயம்பிடுவேன் விஸ்வாமித்திரர் யானும் யானும் உலக நலம் பெற வேண்டி உரைப்பேன் அரங்கன் கேட்க. ஞானவான்களாக மக்கள் தேர ஞானிகள் பேரிலான பூசை நடத்தும் நடத்தும் அரங்கன் முழுமதி கால ஞான பூசை மக்கள் கலந்து வர இடர்களையெல்லாம் வென்று எப்படி தீர்வோம் எனும் தெளிவு தெளிவு ஞானத்திடம் கூடி தீர்வு காணும் வல்லமையோடு அழியாமை எனும் சக்தி தரும் ஆற்றலாக அரங்கன் ஆசி கூடி ஆசி கூடியே கலியுக மக்களெல்லாம் அற்புதம் பல கண்டு தேர்வர். வாசி வென்ற ஞானிகள் பலம் வரமாக மக்களிடை கூடிட கூடிட கலியின் கொடுமைகளை குறைகளை குற்றமான தலைமைகளை நாடெங்கிலும் இனி தொடரா விரட்டும் நல்ல தலைமைதனை உருவாக்கும் உருவாக்கும் சக்தி மிக்கவர்களாக உயர்ந்து நன்கு உலகினில் குருவருள் துணை பெருகிட குவளையத்திற்கே மாற்றம் தருவர். தருகவே தலைமையை மாற்றி தரணிக்கு புதுமை தருகின்ற தருகின்ற அரசியல் களம் சார்ந்த தக்க தேர்தல் வாக்களிப்பின் உரிமை உரிமை உணர்வு தெளிவு உணர்ந்து ஞானவான்களை தெரிவு செய்யும் அறிவு விழிப்புணர்வு தேறிட அரங்கன் வழிகாட்டலால் வழிகாட்டலால் மக்களிடையே இனி வருங்காலம் ஞான தீர்வாக அழியாமை பெற்றவர்களின் ஆளுமையாக அகிலம் கண்டடைய நேரும். துள்ளி ஆசிமுற்றே சுபம்.